ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அது உளுந்து வச்சு நம்ம கார கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லாருமே சாப்பிடக்கூடியது. உளுந்து வச்சு செய்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யலாங்கிறது பார்ப்போம் வாங்க. இது எப்படி பஞ்சு மாதிரி எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசியை வச்சு தான் இப்போ நான் வந்து மாவு இடித்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாவில் தான் இப்போ செய்ய போகிறேன். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் அதாவது வீணாக போகாமல் இருக்கும், வந்து சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நான் அதுக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து நல்லா ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் நல்லா ஊற கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். நல்லா ரெண்டு வாட்டி கழுவிட்டு நல்லா ஒன்றரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிறேன். நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதை பாருங்கள், நல்லா ரெண்டு வாட்டி கழுவிக்கிறேன். கழுவி நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நான் ஊற வச்சுக்கிறேன் பாருங்கள். ரெண்டு வாட்டி கழுவிட்டு நான் மூடி வச்சுட்டேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து இப்போ நான் எடுக்கிறேன். அந்த தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு நம்ம லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். இப்போ அந்த சல்லடையில் வடிகட்டிட்டு நான் தண்ணியே சொட்டு கூட இல்லாமல் நான் போட்டிருக்கேன் அதில். இப்போ காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, இஞ்சி போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் பெருங்காயம், அது வந்து வாய்வுங்கிறதுனால பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு நான் போட்டிருக்கேன். காரங்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு எடுத்துருக்க பாருங்க. நம்மளை தண்ணியே இல்லாமல் இப்படி தான் எடுத்துக்கணும். இப்போ நான் இட்லி தட்டில் வச்சு அவிச்சிக்கிறேன். பாருங்கள், நல்லா இட்லி தட்டு சூடாக இருக்குது. அதில் வந்து நான் வச்சு எண்ணெயை தடவிட்டு அதில் வச்சுக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் வச்சுட்டு நான் அவிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை அவிச்சு எடுத்துகிறேன். ஒரு பத்து நிமிஷத்தில் இது சூப்பராக வெந்து போயிடும். இது இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் ஒட்டவே ஒட்டாது, நான் கத்தியில் இப்போ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சுத்தமாக ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு குறைவாக தான் இருக்கும், ஏழு எட்டு நிமிஷத்துலேயே வெந்திருக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு நெய்யும் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். இது வந்து நெய் ஊற்றினா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டைங்கிறதுக்காக. இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் மாவு கூராக அளந்து எடுத்திருக்கேன். மட்டமாக அளந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் மாவு கூராக எடுத்திருக்கேன். நல்லா குமிச்சு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சோன்னே இதை கொட்டி மாவை எப்பயுமே நம்ம கொழுக்கட்டைக்கு செய்கிற மாதிரி தான் மாவை நல்லா தண்ணி கொதிச்சோன்னே மாவை கொட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் கிளறிக்கிறேன். பக்கத்து அடுப்பில் கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பத்தலைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் அதில். இப்போ அப்படியே மூடி வச்சோம்னா அதை புழுங்கிட்டு அந்த வேர்வை தண்ணி பட்டு அது வந்து கொஞ்சம் ஈரம் கூட அதில் வந்துடும். நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா பிசைஞ்சிக்கணும். கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டோம்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் வந்து உங்களுக்கு க ஹார்டாகாமல் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும், விண்டு போகாமையும் இருக்கும். நல்லா பிசைஞ்சிக்கணும். எண்ணெயை தொட்டு வேணாலும் நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. இப்படி தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அடுத்ததாக நான் அந்த இட்லி அவிச்சு வச்சுருக்கோம்ல உளுந்தில், அதை எடுத்து நான் வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்க போகிறேன். இப்போ நம்ம கையால் மசிச்சோம்னா ரொம்ப லேட்டாகும். விப்பரில் நம்ம வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தோம்னாக்கா இந்த மாதிரி ஆகிடும், பொல பொலன்னு வந்துடும். இப்போ அடுத்ததை பற்றி ஆற விட்டு தான் போடணும், சூட்டோடு போட்டுறாதீங்க. இப்போ வந்து கடுகு தாளிச்சிக்கிறேன், கருவேப்பிலை தாளிச்சிட்டேன். நெய்யும் ஊற்றி தாளித்தா இன்னும் வாசமாக தான் இருக்கும். இப்போ நான் அடுத்ததாக இந்த மிக்சியில் ஓட்டின அந்த உளுந்து பொடியை வந்து அதில் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், அதில் போட்டுட்டேன், நல்லா பெரட்டி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு, சூப்பராக வந்துடுச்சு பூரணம். இப்போ அடுத்தது நான் வந்து அது கூட வந்து கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுக்க போகிறேன். பாக்கி எல்லாமே நம்ம போட்டுட்டோம். காரம்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ நல்லா ட்ரையாக வறுத்துட்டேன். இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கிறேன், தேவையான அளவுக்கு தேங்காய் போட்டுக்கிறேன். இப்போ போட்டு நான் அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியானது தான் இது, ரொம்ப கஷ்டமே கிடையாது. ரொம்ப ஈஸியானது உளுந்து கொழுக்கட்டை, ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட, எல்லாருமே சாப்பிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது நான் அதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்தது நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதை எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து கொழுக்கட்டை பின்னிக்கிறேன். நம்ம எப்பயும் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் நான் பின்னி காமிச்சிருக்கேன். அதேமாரி தான் மாவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ கிண்ணம் போட்டு செஞ்சுக்க போகிறேன். கிண்ணம் குழி கிண்ணம் மாதிரி செஞ்சுட்டு அதுக்குள்ளே இதை வந்து பூரணத்தை வச்சு வச்சு மூடி எடுக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். நல்லா அழுத்தி மூடிட்டோம்னாக்கா அது வெந்து போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒன்று செஞ்சுட்டேன். இப்போ அடுத்ததெல்லாம் நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது பின்னிட்டேன். இப்போ அதுலேயும் பூரணம் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். உளுந்து மட்டும் ஊற வச்சு இடிச்சிட்டோம்னாக்கா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உளுந்து வேகிறதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம். அது மாவு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு அது மாவை வந்து அது மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் அது செட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து உளுந்தை வந்து கிண்டி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியானது தான் இது. இப்போ பாருங்கள், நான் கொழுக்கட்டை பின்னிட்டேன். எல்லாத்தையும் இப்போ இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் இது. இந்த டிஷ் வந்து ரொம்ப இந்த ஸ்நாக்ஸ் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதை மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டுக்கும் நல்லது. உளுந்து வந்து பொதுவாக எலும்பு மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப அப்படியே நம்ம வந்து ரேஷன் பச்சரிசியில் செஞ்சதுங்கிறதே தெரியாது. நான் உப்பு போட்டு அந்த மா அரிசியை கழுவுனதுனால நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது மாவு. நம்ம அரிசி கழுவும் போது உப்பு போட்டு உரசி கழுவி கா இடித்து காய வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வெள்ளையாகவே இருக்கும், ரேஷன் அரிசினே தெரியாது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். ரொம்ப கலராகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது, ஒயிட்டாகவும் இருக்குது, சாஃப்டாக இருக்குது. அது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ இப்போ வந்து நான் வந்து அதை இது பண்ணி பார்க்குறேன், காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே சூப்பராக வந்திருக்கு. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.